குருவே சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான தலைப்பு பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை, அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான தீர்வு என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து இந்த உலகத்தில் 190% பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை தான் வாழ்க்கையாகவே இருக்குது. அதுமாதிரி அவங்க வாழ்க்கை நிம்மதியே இல்லை, எப்பவும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. சில பேர்லாம் சொல்கிறது உண்டு, கடவுள் ஏன் என்னையை மட்டும் இப்படி படைச்சிட்டான், என்னையை மட்டும் வச்சு செய்கிறான், என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, ஸோ பிரச்சனையாகவே இருக்குது, எந்த கால சூழ்நிலையுமே என்னை நிம்மதியாக அனுபவிச்சதில்லை, சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் கஷ்டம் கஷ்டம் தான் என் வாழ்க்கை பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ கடவுள் ஏன் இப்படி என்னை படைச்சான் அப்படின்னு கடவுள் மேலே கோவப்படுறது உண்டு. ஸோ இதுக்கு இந்த பிரச்சனை, இந்த கவலை, இந்த தூக்கமின்மை, ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க காரணம் அது நீங்கள் மட்டும்தான். என்ன ரீசன் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து காரணம் நம்ம தான் தெரிஞ்சாலும் நம்ம மனசு ஏற்றுக்காது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்ன பண்ணுவோம், அது வந்து இவனால் தான் நடந்துச்சு, எய்த்தோட்டுக்காரனால் நடந்துச்சு, பக்கத்துக்காரனால் நடந்துச்சு, என் பிஸ்னஸ் பார்ட்னர்னால் நடந்துச்சு, என் அண்ணனால் நடந்துச்சு, என் பங்காளினால் நடந்துச்சு, எங்கள் அம்மா அப்பானால பிரச்சனை, குழந்தைனால பிரச்சனைன்னு சொல்லி என்ன பண்ணுறோம், அந்த பிரச்சனையை அவங்க மேலே தான் தூக்கி போடுறோமே தவிர அந்த பிரச்சனைக்கான காரணம் நீங்கள் தான்றதை கடைசி வரைக்கும் உணரதே இல்லை. ஓகேங்களா? எவன் ஒருத்தவன் தன்னுடைய பிரச்சனைக்கு அவன் தான் காரணம்னு உணர்றானோ இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய இடத்த போய் தொடுவான். ஸோ மிகப்பெரிய இடத்த தொட்டவங்க ஃபுல்லாக தன்னை உணர்ந்தவங்க தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கான என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்மீகத்துக்கு போகணும். ஆன்மீகம்னா போய் நடுக்காட்டில் தியானம் பண்ணணும், அந்த இதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா, நீங்கள் இந்த உலகத்தில், இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் இந்த இடத்துல இந்த தம்பதிகளுக்கு தான் நீங்கள் குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்குது. ஓகேங்களா? உங்கள் பிறப்பு இருக்குன்னா கண்டிப்பாக இறப்பு இருக்குது. இதுக்கு இடைப்பட்ட காலம் தான் வாழ்க்கை. நம்ம ஏன் பிறக்கிறோம், ஏன் இறக்குறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுவே யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. எடுத்துக்காட்டுக்கு இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் வாழணும் அப்படின்னா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றோட தொடர்புடையது, பிறப்பு இறப்போடு தொடர்புடையது. ஓகேங்களா? அது மாதிரி உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய துன்பம், உங்களுடைய கவலை எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சத்தில் தொடர்பு இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விதிமுறைகளை நீங்கள் பின்பற்றி வாழ்ந்துருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஆனால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எதையுமே அனலைஸ் பண்ணாத காரணத்தினால்தான் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு கால சூழ்நிலையுமே ஒவ்வொரு பிரச்சனை வருது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க, அவங்க எதை பயிரிட்டாலும் அவங்க நட்டம் தான் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனு நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா எந்த பிஸ்னஸ் தொட்டாலும் லாஸ் தான் ஆகும். அதேமாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் போட்டித் தேர்வுக்கு படிக்கிறாங்கன்னா படித்து எழுதிட்டே இருப்பாங்க, கிளியர் பாஸ் ஆகவே மாட்டாங்க, அதிகாரி ஆகவே மாட்டாங்க, கடைசி வரைக்கும் அந்த ஒரு தோல்வி நிலையே இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு திருமண வாழ்க்கை ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க, தவறாக தேர்ந்தெடுத்துருவாங்க. திரும்பி இரண்டாவது திருமண வாழ்க்கையாக நல்லா இருக்கணும், அதுவுமே நல்லா இருக்காது. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் அவங்களோட சொல்கிற விஷயத்தைய கவனிக்காத முக்கியமான காரணம். ஓகேங்களா? ஸோ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விதிமுறையில் கரெக்டாக நீங்கள் சூழலுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ரோட்டில் ஒரு கார் போகுதுன்னா ஒரு வாகனத்தை இடிக்காத வரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டே தான் இருக்கும், இடித்தா தான் அங்கே பிரச்சனை. அது மாதிரி தான் இங்கே இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் வாழும்போது ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த விதிமுறைகள் மாறுது. அந்த விதிமுறைகள் மாறும்போது கரெக்டாக நீங்கள் பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாது. எடுத்துக்காட்டு புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்தியாவில் ஒரு சட்டத்திட்டம் இருக்குது. அந்த சட்டத்திட்டம் நீங்கள் கரெக்டாக கடைபிடித்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை மீறினீங்கன்னா போலீஸ் எஃப்ஐஆர் போகணும், ஜெயிலில் தள்ளிடுவாங்க. ஓகேங்களா? அதுவே இந்தியாவிலேயே பல மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலம் ஒவ்வொரு சட்டத்திட்டம் இருக்குது. ஓகேங்களா? கேரளாவில் லாட்ரி விற்றா தவறு இல்லை, அதே தமிழ்நாட்டில் விற்றா தவறு, ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. அப்போ அங்கே பண்ணால் தப்பு இல்லை, இங்கே பண்ணால் தப்பு. அப்போ நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இதே மாதிரி தான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எந்த காலம் எப்படி நம்மளுடைய அறிவை பயன்படுத்தணும் இப்படின்னு ஒவ்வொன்றுக்குமே விதிமுறைகள் இருக்குது. ஸோ இந்த பிரபஞ்ச விதிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையை வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நிம்மதியாக போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த விதிமுறையை உணராதவங்க தான் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், ஒரு எளிமையான ஒரு முறையில் சொல்கிறேன். நீங்கள் ஒரு 20,000 ரூபா சம்பளத்தில் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் அதுக்குன்னு விதி இருக்குது. அந்த 20,000 ரூபா வாழ்க்கையை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, வாழ்க்கை நிம்மதியாக போகும், பிரபஞ்சமே அழகாக தெரியும், இந்த உலகத்தை எல்லாமே ஒரு சந்தோஷமாக சூழலை ஏற்படுத்தும், ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். அதுவே இந்த 20,000 ரூபா சம்பளத்தில் 40,000 ரூபா வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா கடன் படுவீங்க, இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு இறுக்கமான சூழலை குடிக்கும், ஒரு நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, கவலை நோக்கி ஓடிட்டே இருப்பீங்க, கடைசி வரைக்கும் அதை புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க ஏன் தப்பிச்சு வந்துடுவாங்க. ஆனால் தெரியாதவங்க திரும்ப திரும்ப அந்த தவறை செஞ்சு செஞ்சு அவங்க வாழ்க்கை பிரச்சனையாகவே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வாழ்க்கை முறையில் பிரச்சனையை இல்லாமல் வாழ்கிறதுக்கு நீங்கள் உங்களை உணர்ந்தால் மட்டுமே இந்த பிரபஞ்சத்தை உணர முடியும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்திற்கும் நம்முடைய பிறப்பிற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்மீக வழியில் சில விஷயத்தை கடைபிடிக்கணும். ஆக்சுவலாக வந்து மெய்யறிவுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெய்யறிவு தான் ஆரம்ப காலகட்டத்தில் குருகுல கல்வியை கொடுத்து சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இருக்க கல்வி வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறையை சொல்லித் தருவதே தவிர ஒரு மனிதன் எப்படி நிம்மதியாக இருக்கணும், எப்படி வாழ்க்கையில் பயணம் பண்ணணும், எந்த காலகட்டத்தில் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்ற அந்த அறிவை யாருமே படித்ததே இல்லை. சில பேர் 10 லட்சம் 20 லட்சம் சம்பாதிப்பாங்க, ஆனால் வாழ்க்கை நிம்மதியே இருக்காது. அதுக்கான காரணம் அவங்களுடைய பிறப்பை வந்து உணரலைன்னு தான் அர்த்தம். எவன் ஒருவன் தன்னுடைய பிறப்பையும் தன்னையும் உணர்றானோ அவன் வாழ்க்கையில் எந்த துன்பமும் இருக்காது. முதலில் எவன் ஒருவன் அடுத்தவர்கள் குறையை காண்கிறானோ அவனுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? எவன் ஒருவன் தன்னுடைய குறையை பார்த்து சரி செய்து கொள்கிறானோ அவன் வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது. அவன் மிகப்பெரிய இடத்தை எட்டுவான். ஓகேங்களா? ஓகே, இன்னும் நம்ம தொடர்ந்து அதிகமான வீடியோக்கள் போட போகிறோம், பாருங்கள். முடிந்தவரை Aaravathu arivukku appaal அப்படின்ற நூலை வாங்கி படிங்க. உங்களுடைய மெய்யறிவு வளரும். உங்களுடைய வாழ்க்கை முறையை வாழ்கிறதுக்கான வழிமுறைகளும் அனைத்தும் அந்த நூலில் இருக்குது. ஸோ சித்தர் மாணிக்கவாசக சுவாமி எழுதியிருக்காரு. ஸோ படிங்க, அது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். குருவே சரணம்.